அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பஞ்சாங்கம் புரட்டாசி இருபத்தொன்பது. குரோதி வருடம் புரட்டாசி இருபத்தொன்பது செவ்வாய்க்கிழமை. Tithi நண்பகல் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் ஏஎம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. நட்சத்திரம் பூரட்டாதி காலை பத்து மணி எட்டு நிமிடங்கள் பிஎம் வரை, பிறகு உத்திரட்டாதி. யோகம் விருத்தி நள்ளிரவு இரண்டு மணி பதிமூன்று நிமிடங்கள் பிஎம் வரை, அதன் பின் துருவம். கரணம் கௌலவம் நள்ளிரவு இரண்டு மணி மூன்று நிமிடங்கள் பிஎம் வரை, பிறகு சைதுளை நண்பகல் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு கரசை. Rahu Kalam நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பது நிமிடங்கள் பிஎம் முதல் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடங்கள் பிஎம் வரை. சூலம் நோத் பரிகாரம் பால். நாள் கீழ்நோக்கு நாள். பிறை வளர்பிறை. பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். பிரதோஷம்.